ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொகுதி மறுவரை சம்பந்தமாக இன்னைக்கு Joint Action Committee கூட்டமானது நடைபெற்று முடிஞ்சிருக்கு. வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொறிச்சிக்க வேண்டியதான், யார் தடுக்கிறா? பொறிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது? பொறிக்க மாட்டாங்க, பொறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிருக்காரு. அதில் கவுண்டர் பண்ணக்கு என்ன இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் ஒரு முக்கியமான நாள். பெரியார் பிறந்த நாள் சிலர் கொண்டாடுவாங்க, ஷியாமா பிரசாத் முகர்ஜி பிறந்த நாளை சிலர் கொண்டாடுவாங்க. அதில் கொண்டாடாதீங்கன்னு பண்டாடு சண்டைக்கு போகிறதுக்குன்னு அவர்கள் பொறிச்சிட்டாங்கன்னு அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன குற்றம் என்ன?
இல்லை, மற்ற மாநில முதல்வர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க, முக்கிய பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அந்த தொகுதி மறுவரை சம்பந்தமா தமிழ்நாட்டு சார்ந்திருக்கக்கூடிய குரலாக மட்டும் இல்லை, தென் மாநிலங்கள் சார்ந்திருக்க குரலாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் அவங்களுமே இதை வந்து ஆதரிக்கிறாங்க. அப்படி ஒரு இடம் நகரும் போது அப்போ முதல்வர் சொல்றது சரியாக தான் இருக்கு.
நான் ஒன்றும் தப்பு சொல்லி பொறிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, அப்படிப்பட்ட நாள் இல்லைன்னு சொன்னேன்னா, தேவையில்லாத வேலைன்னு சொன்னேன்னா, ஏதாவது சொன்னேன் நான்? அவர்கள் அதை முடிவெடுக்கலாம், நம்ம எப்படி தடுக்க முடியும்? நான் கேட்கிறேன். அதில் என்ன இருக்குன்ற, அதில் சண்டை போட்டு பாஞ்சு இல்லை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள் இல்லைன்னு சண்டை போடுறதுக்கு என்ன இருக்குன்னு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் முக்கியம், அவர்களுக்கு இந்த நாள் முக்கியம், என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன? நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்கிறீங்க. இதுவரைக்கும் பாஜக தரப்புல, மத்திய அரசாங்கம் தரப்புல இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமே இனிஷியேட் பண்ணல. ஆனால் இவங்களா முன்முடிவு எடுத்து இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமா ஏன் பாஜக பேசாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் தான் சொன்னீங்க, உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. ஒன்று, நான் நிறைய முறை இதை பேசிட்டேங்கிறது. ரெண்டு, பாஜக இதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறது, மத்திய அரசு இதை பற்றி எதுவுமே சொல்லலைங்கிறது. அப்புறம் எப்படி பிரச்சனை வந்துச்சுங்கிற நான் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கேன், நீங்களே சொல்கிறீங்க. அப்புறம் திருப்பி பதில் சொல்லுங்கன்னு எனக்கு என்ன கேள்வி எனக்கு புரியலையே.
இல்லை
அதில் நான் அதாவது நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்க, அதில் ஒன்று தப்பு இருக்குது, நான் முரண்படணும்னு அர்த்தம் இருக்குது. நீங்கள் மாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் தப்பு தப்புன்னா நான் வந்து சங்கர் சர்மா தப்பான ஆள்னு சொன்னால் எதை வச்சு சொல்கிறீங்கன்னு கேள்வி கேட்பீங்களா இல்லையா? அவர் பேச்சு, செயல், நடத்தை ஏதாவது ஒன்றில் மாற்றம் இருக்கணும்ல. எதுவுமே சொல்லாமல் நான் ஒரு யூகத்தில் நான் சொல்கிறேன் சங்கர் சர்மா தப்பான ஆள்னா என்ன நியாயம், என்ன லாஜிக் தான் நான் கேட்கிறேன். அதில் இப்போ வரைக்கும் ஏதாவது மாறி இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சட்ட ரீதியான ஒரு விஷயம் இருக்கும்போது அப்போ இப்பல இருந்து இது குறித்து நம்ம பேச வேண்டிய ஒரு தருணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ இருந்தே இதை குறித்து பேசுறது ரொம்ப அவசியம் நான் சொல்லியிருக்கேன். முதல் முறையாக அவர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிய போதே நான் சொல்லியிருக்கிறேன், இது மாதிரி ஒரு விஜிலண்ட்டாக இருக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். அதோடு முடிஞ்சது. அதற்கு பிறகு எனக்கு இழப்பு, எனக்கு பேரிழப்பு அப்படின்னு எந்த தரவை வச்சு சொல்றீங்க? அது உங்களுக்கு அடுத்த மாதம் சம்பளம் குறைக்க போகிறாங்க, எதை வச்சு?
யார் சொன்னா? சிஇஓவா, ஹெச்ஆரா, மேனேஜ்மெண்டா? எல்லாரும் குறைச்சிட்டே வந்துட்டாங்களா? அடுத்து நீங்க தானா? ஏதாவது ஒரு காரணம் இல்லை. இல்லை சார் பதினஞ்சு பேர் குறைச்சிட்டீங்க, அடுத்து நீங்க என்கிட்ட வருவீங்க, நான் இப்பயே சுதாரிச்சுக்கிறேன், சரிங்களா? இல்லை கம்பெனி தொடர்ந்து லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, அடுத்த சம்பளம் தான் குறைப்பீங்க, ஏதாவது ஒரு தரவு வேணும்ல. தமிழக முதலமைச்சர் தான் சொல்றாரு யாருமே எதுவுமே சொல்லலன்னு. சங்கர் சர்மா அது உடன்படுறாரு, யாருமே ஒண்ணுமே சொல்லலன்னு. அப்புறம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க வேண்டியது என்ன? டீலிமிட்டேஷன் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்க வேண்டியது சென்சஸ், சரிங்களா? சென்சஸுக்கு பிறகு டீலிமிட்டேஷன், அதுக்கு பிறகு மகளிர் இடஒதுக்கீடு, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தல். இதுல எது நடந்து முடிஞ்சிருச்சு? எதுவுமே நடக்கல. இதுல எதுக்கான ஃபார்முலா வெளியாயிருக்கு? எதுவுமே இல்லை. சரி, ஏதாவது ஒன்று லீக் ஆயிருக்கா? நீங்களும் நரேந்திர மோடியும் தனியாக பேசும்போது எனக்கு ஒரு தரவு கிடைச்சிருக்கு, இப்படி இப்படி வந்துச்சுன்னு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? இப்படிதானே என்ஆர்சிக்கு சொன்னீங்க. நீ என்ஆர்சி பண்ண போறாங்க, இந்திய முஸ்லீம்களை வெளியேற்ற போறாங்க, இப்படிதானே சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கா? அது எப்ப சொன்னீங்க? இப்போ வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? சிஏ போராட்டம் எவ்வளவு பெருசா இருந்துச்சு. கோவிட் மட்டும் இல்லைன்னா சிஏ போராட்டம் என்னமா போயிருக்கும், எங்க போய் முடிஞ்சிருக்கும். அப்ப என்ன பண்ணி அதுல இந்த ஏதாவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இந்திய முஸ்லீம்கள்? சிஏ அமலாயிருச்சுன்னு தெரியுமா தெரியாது அவங்களுக்கு? சிஏ அமலானால யாருக்கு நட்டம்? தமிழ்நாட்டு முஸ்லீம், இந்திய முஸ்லீம் ஒருத்தருக்கு பாதிப்பு சொல்லுங்க. மாறாக வெளிநாட்டுல இருந்த பல முஸ்லீம் உள்ள வந்திருக்காங்க சிஏ இல்லாமலே. என்ன இப்படியே பூச்சாண்டி காட்டிட்டே இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு தரவு வேண்டாமா? ரெண்டு உதாரணத்தை முதலமைச்சர் காட்டு. ஒன்று, கோயம்புத்தூர்ல மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா பேசுவது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? குறையாது அப்படின்ட்டு. அப்புறம் எதை வச்சு நீங்க குறையுன்றீங்க? ரெண்டாவது என்ன சொல்றார்? புரோரேட்டா அடிப்படையில் பண்ணுவோன்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப இருக்கக்கூடிய விகிதாச்சார அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில் இல்லை, இந்த ரேஷியோ அப்படியே கூடும், அப்படியே அப்படியே இருக்கும் சொல்லி. என்ன பிரச்சனை? அந்த ரேஷியோ என்ன வரட்டுங்கிறது தெரியுமோ நம்ம பார்க்கலாம்ல. திருச்சி சிவா சொல்றாரு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதை வச்சிருக்காங்க. இப்படி சொல்லி சீட்டோ ஏதோ வச்சிருக்காங்க, எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு கணக்கு கிடையாது, எதுக்காக வச்சிருக்காங்க ஒண்ணுமே கிடையாது. ஒரு உங்க ஆபீஸை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கன்னா உங்களால வேலையை விட்டு தூக்கு போறாங்கன்னு அர்த்தமா? என்ன புரியலையே. பார்லிமெண்ட் ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கு இருந்துச்சு, இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு இருக்கு அப்படின்னா உங்களை வேலையை விட்டு போறாங்க. என்ன என்ன கணக்கு லாஜிக்கே எனக்கு புரியல. எந்த தரவு அடிப்படையில் சொல்றீங்க? இந்த கூட்டத்தில் பேசின யாராவது ஒருவர் தமிழக முதலமைச்சர் வந்து எனக்கு எட்டு சீட்டு குறையும்ட்டார், இன்னொரு அடிப்படையில் பன்னெண்டு சீட் குறையும்ட்டார், எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுங்கிற நம்பர் எப்படி? இந்த மூணு நம்பர் எந்த இடத்துல இருந்து கொண்டு வந்தாலும் சொல்லணும்ல, ஏதாவது ஒரு பேஸ் சொல்லணும்ல. அப்படி எந்த பேஸ்? இவர் இல்ல, பகவந்த் மான் இல்ல, பினராயி விஜயன் இல்ல, டி கே சிவகுமார் இல்ல, காணொலி காட்சி மூலமா பேசுன நவீன் பட்நாயக் இல்ல, யாராவது ஒருத்தர் இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லுமா? முதலமைச்சர் மட்டும்தான் ரெண்டு தரவுகளை மேற்கோள் காட்டு. ஒண்ணு நான் சொன்ன மத்திய உள்துறை அமைச்சர், அதுல என்ன தப்பு நீங்க பாத்தீங்க? ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு தென் மாநிலங்களுக்கு குறையாது, ரெண்டாவது புறரேட்ட அடிப்படையில் இருக்கு. இதுல என்ன உங்களுக்கு எதிர்ப்பு? அடுத்த பாயிண்ட், பிரதமரை மேற்கோள் காட்டுறார் தமிழக முதலமைச்சர். என்ன சொல்லியிருக்கிறாரு? மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றது ராகுல் காந்தி. ராகுல் காந்தி சொல்லக்கூடிய, காங்கிரஸ் கட்சி சொல்லக்கூடிய அடிப்படையில செஞ்சா தென் மாநிலங்களுக்கு இழப்பு, இதுதான் நீங்க விரும்புறீங்களான்னு கேட்கிறார். இதை மேற்கோள் காட்டுகிறார் முதலமைச்சர். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படி ஒரு இழப்பை ஏற்படுத்த விடமாட்டேன், கூடாது, மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது.
இதான் அர்த்தம். நான் சொல்ல புரியுங்களா? முதலமைச்சர் வார்த்தை நீங்க எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க, உங்க சேனலை போட்டு காட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெலுங்கானாவில் பிரச்சாரம் செய்யும் போது பிரதமர் சொன்ன வார்த்தை, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்வது போல மக்கள் தொகை அடிப்படையில் நடத்தினால் தென் மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படும், இதைத்தான் விரும்புகிறீர்களா அப்படிங்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப செய்ய மாட்டேன், அப்படி ஒரு இழப்பு நடக்காதுன்னு உத்தரவாதப்படுத்துற பிஜேபி உங்களுக்கு பாசிசம், துரோகி. இப்படி செய்யணும்னு சொல்லிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பக்கத்துல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க. என்ன லாஜிக்?
கட்சிகள் வந்து இந்த ஒரு நிலைப்பாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா அது புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனா மாநிலத்தை சேர்ந்த முதல்வர்களும் இதுல பங்கேற்கிறாங்களே. இப்ப ஸ்டாலின் இதை பண்றாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு அரசியல் காரணம் இருக்குன்னு சொல்லலாம். மற்ற மாநில முதல்வர்களும் இதை பங்கேற்கிறாங்களா? அப்போ அவங்களுக்கு என்ன அச்சம் இல்லாம வேற எதுவும் ஒரு கணக்கு இருக்குமா என்ன?
அவங்களாம் கட்சி கட்சி சார்பற்ற முதலமைச்சர்களா?
ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் அவங்கெல்லாம்.
ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் இருக்கட்டுங்க. மொத்தம் வந்து தமிழ்நாட்டு பிரதிநிதிகளை தவிர பதினாலு பேர் கலந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டு பிரதிநிதிகளை தவிர பதினாலு பேர் கலந்துருக்காங்க. பதினாலு பேர்ல எட்டு பேர் கேரளாக்கார். இது எந்த பிரதிநிதித்துவம் நீங்க சொல்லுங்க? எட்டுனா பதினாலுல பாதியா கூடையா? சும்மா சொல்லுங்க, கணக்கு போட்டு விரல் விட்டு சொல்லுங்க. பதினாலுல பாதியா கூடையா? எட்டு, ஏழு தான் பாதி, சரிங்களா? எட்டுங்கிறது அதோட கூட பாதிக்கு மேல, சரிங்களா? அவங்க கேரளாவை சேர்ந்த மட்டும் என்ன பிரதிநிதித்துவம் நீங்க சொல்லுங்க? எனக்கு ஒன்றும் புரியல. மக்களோட பிரதிநிதிகள், மக்களோட பிரதிநிதிகள், ரைட். மக்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் வந்து யார் கலந்துக்கிட்டா? தமிழ்நாட்டில இருந்து இப்ப கேரளால இருந்து காங்கிரஸ்காரங்களை கூப்பிட்டுருக்கீங்க, கேரளால இருந்து கம்யூனிஸ்ட்காரங்களை கூப்பிட்டுருக்கீங்க, தமிழ்நாட்டுல இருந்து யாரை கூப்பிட்டீங்க?
இல்லை, ஆல்ரெடி அவங்க மீட்டிங் போட்டுட்டாங்கல்ல கடந்த மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டு அதோட எஸ்கலேட்டா தானே இதை பார்க்கணும் நம்ம.
இது வந்து இது அனைத்து கட்சி கூட்டமா? இது அனைத்து கட்சி கூட்டமா? அப்ப அனைத்து மாநில முதல்வர்கள் மட்டும் சொல்லியிருக்க வேண்டியதானே? அனைத்து மாநில முதல்வர் சொல்லிருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. முதல்வர்கள் துணை முதல்வர் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
இல்ல, இது நீங்க குறைவுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒட்டுமொத்தமா நான்கு முதலமைச்சர்கள் இங்க பங்கேற்றிருக்காங்களா சார்?
நீங்க சொன்னீங்கல்ல மக் நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க நான்கு முதலமைச்சர் கேட்கறாங்க, நான் என்ன நாலு முதலமைச்சர் கொடுத்தா தரவு என்னன்னு கேட்டேன், பதில் சொல்லுங்க. நீங்க புறா பாத்தீங்களா பாக்கலையா? நான் பார்த்துட்டேன். நான் ஏதாவது பதில் கேட்டேன்னா நீங்க மாட்டிக்கிடுவீங்க, உங்களை கேட்காம நான் விட்டுறேன். நீங்க பதில் சொல்லுங்க, என்ன தரவு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க சார். இப்படி டேட்டா ரெண்டே ரெண்டு ரெஃபரன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெஃபரன்ஸ் கொடுத்தோம் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், ரெண்டு ரெஃபரன்ஸுக்கு நானே பதில் சொல்றேன். வேற எந்த சீஃப் மினிஸ்டர் வந்து சொன்னாங்க மக்கள் தொகை அடிப்படை தண்டனை கட்டுப்பாடு நல்லா செஞ்சோம், மாத்தி மாத்தி ஒரே மேட்டர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஃபார்முலா வந்தா தானே எனக்கு பாதிக்கும் சொல்லணும். அடுத்த மாசத்துல இருந்து பத்து பர்சன்ட் தான் இன்கிரிமெண்ட் சொன்னா பத்து பர்சன்ட் பத்தாயிரம் சண்டை போடலாம். பத்து பர்சன்ட் சொன்னா தானே, ஒண்ணுமே சொல்லல. பாதிப்பு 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 எதன் அடிப்படையில? யாராவது ஒரு பெருமக்கள் பதில் சொல்லுங்க. அக்கா கனிமொழி வந்து பிரஸ் மீட் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்களா? யாராவது சொன்னாங்களா?
இல்ல, இது விவாதிக்கப்பட வேண்டியதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஆரம்பத்தில் நீங்க சொல்லியிருந்த மாதிரி.
விஜிலண்டா இருக்க வேண்டியது, கவனமா இருக்க வேண்டியது. நீங்க இழப்பு ஏற்படுத்துறாங்க. பாஜக எப்போதும் தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு சொல்றாரு. எதுலன்னு சொல்லணும்ல. வெளியில பிரஸ் மீட்ல கனிமொழி சொல்றாங்க, தமிழ்நாடு பாஜக மட்டும் இல்லைங்க, ஆல் இந்தியா பாஜகவே தமிழ்நாடு எதுலன்னு சொல்லணும்ல. மாநில உரிமைகளா இருக்கட்டும், நிதியா இருக்கட்டும், அப்படியே போற போக்கிலே சொன்ன என்ன அர்த்தம்? எதுல சொல்லுங்க. மெட்ரோ ரயிலுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. மெட்ரோ ரயில் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டமா? உங்க திட்டம் சொன்னீங்க. We will take care our own phase டூன்னு சொன்னீங்க. உங்களால முடியல, அப்புறம் மத்திய அரசு காசு கொடுக்கலன்றீங்க. என்ன சொல்லிருக்கணும் நியாயமா? நாங்க பிளான் பண்ணோம், எங்களால முடியல, வாங்க நேரம் டைய போட்டு செய்வோம். அதான நேர்மை.
நான் பண்றேன்னு சொல்லிட்டு சரி பண்ணிக்கங்கன்னு விட்டாங்க. பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மத்திய அரசு காசு கொடுக்கலன்னு சொன்னீங்க. இப்படிதான் கோவிட்டுக்கு வந்து வேக்சின் சொன்னீங்க, நாங்களே பண்ணி கொடுன்னு சொன்னீங்க. சரி பண்ணிக்கோங்கன்னு பேச விட்டாங்க. வாங்க முடியல, அப்புறம் மத்திய அரசு வாங்கி தரணும்னு சொன்னீங்க. உங்களுக்கு நீங்க கேட்டா சரின்றாங்க. என்ன பிரச்சனை?
இல்ல, இந்த விவகாரம் தொடர்பா அண்ணாமலை என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போறதெல்லாம் நானுமே வரவேற்கிறேன், மத்திய அரசாங்கத்துக்கு அட்வைஸ் பண்றோம்னு சொல்லி கூப்பிட்டுனா நாங்களே வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
அட்வைஸ் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒத்தி வச்சிடணும். இது அட்வைஸா? நீங்க வந்து ஒரு கோர்ட்டுக்கு போறீங்க, ஒரு கேஸுக்கு, உங்களுக்கு சொத்தா அவருக்கு சொத்தான்னு சண்டை. உன்னை கோர்ட் இருபத்தஞ்சு வருஷம் ஒத்தி வச்சிருப்பா, தீர்ப்பா? இது சஜஷனா? இது அட்வைஸா? என்னங்க நீங்க?
இல்ல, மற்ற மாநில முதல்வர்களும் இதை வந்து வரவேற்கிறாங்கல்ல, ஒரு மனதாக வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்கல்ல.
ஏங்க எல்லா மாநில முதலமைச்சரும் வரவேற்றா என்னங்க? நான் ஒரு நிமிஷம், பெரும் எண்ணிக்கை என்பது அதிகாரம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றார். எண்ணிக்கை என்பது அதிகாரம், அதனால எண்ணிக்கை முக்கியம். தமிழ் இந்தியாவில அதிகாரம் அதிகமாக கொண்டது பிஜேபி தான், சரிங்களா? அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க தான் நம்பர் ஒன், அவங்க அலையன்ஸ். அவங்க எல்லாம் சேர்ந்து தீர்மானிச்சு தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு கிடையாதுன்னு சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா? நீங்க எண்ணிக்கை தான் அதிகாரம், அதிகாரம் தானே வலிமை மிக்கது. அவர்கள் சொல்றத ஒத்துக்கிடுவீங்களா? ஒரு கம்யூனிட்டிக்கு, ஒரு சமூகத்துக்கு, ஒரு மாநிலத்துக்கு ஒண்ணு கிடையாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? சார் நீங்க சொல்ல கரெக்ட் சார், டெமோக்ரஸில நம்பர் தான் முக்கியம், நம்பர் படி அவங்க பெருசா இருக்காங்க, அதனால தமிழ்நாட்டுக்கு இனிமே காசே கிடையாதான், சிறுபான்மை மக்களுக்கு வசதியே கிடையாது, இப்படி சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா? அப்ப நம்பர் பத்தி என்ன பேசுறீங்க? நம்பரா இருந்தாலும் நியாயம் ஏதோ அதை பேசணும். நம்பர் கூட இருக்குங்கிறது மைனாரிட்டி நீங்க எப்படி குரல் கொடுப்பீங்க? மைனாரிட்டிகள்ட்ட நம்பரே கிடையாது. இந்தியாவில மைனாரிட்டினா நம்பர் இல்லாதனால மைனாரிட்டி. அந்த மைனாரிட்டிகளுக்கு எப்படி குரல் கொடுப்பீங்க? அவங்க தான் நம்பர் கிடையாது. அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கணும்? உங்க தத்துவம் என்ன சொல்லிருக்கணும்? எண்ணிக்கை தான் அதிகாரம், உங்கள்கிட்ட கிடையாது, பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிருக்கணும். அங்க போனா சிறுபான்மை மக்கள் குரல் கொடுக்குறேன்றீங்க, இங்க போனா பெரும்பான்மை தான் முக்கியன்றீங்க. ஏதாவது லாஜிக் இருக்குதா?
அதான் இப்போ மற்ற மாநில முதல்வர்களும் முதல்வருக்கு என்ன மனப்பாங்கு இருக்கோ, இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்ன மனப்பாங்கு இருக்கோ அதே தானே அவங்களும் வெளிப்படுத்துறாங்க. ஒரு அச்சமா இருக்கு, இவங்க தொடர்ந்து வந்து புறக்கணிக்கிறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு அதே ஒரு நிலைப்பாட்டை தானே வைக்கிறாங்க இன்னைக்கு அதற்கூட.
நான் பதில் சொல்லிட்டேன், நீங்க அதே கேள்வி கேட்குறீங்க.
ம்
வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, இல்லைன்னா திரும்ப ஒரு பதில் சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அச்சம்னு சொல்லுங்க, எதை வச்சு
மோஸ்ட்லி கான்ட்ரிபியூஷன் முப்பத்தாறு சதவீதம் வந்து தென் மாநிலங்கள் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு சொல்லி ரேவந்த் ரெட்டி சொல்றாரு.
இதை வந்து நான் பல முறை சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சமாவது விளங்கிக்கணும். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எந்தெந்த மாவட்டங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண நீங்க சொல்லணும்.
சென்னை பண்ணும், கோயம்புத்தூர் பண்ணும், மதுரை பண்ணும்.
தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன். மதுரையெல்லாம் பண்ணாது, திரு செங்கல்பட்டு பண்ணும், காஞ்சிபுரம் பண்ணும், திருவள்ளூர் பண்ணும். நீங்க அப்ப அரியலூர் பெரம்பலூருக்கு என்ன செய்வீங்க? இந்த நாலு மாவட்டங்கள் சேர்ந்து நாங்க தான் உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்றோம் தமிழ்நாட்டுக்கு, மிச்சம் கூடிய முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கு ஏன் காசு கொடுங்க கேட்டா என்ன சொல்வீங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா உங்களுடைய பேச்சுல? இதை எத்தனை முறை சொல்றது? பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரே சொல்லிட்டாங்க. இதே உதாரணங்களை சொல்லி சொல்லிட்டாங்க. பெரம்பலூருக்கு என்ன செய்வீங்க, கோயம்புத்தூருக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டாங்க. கோயம்புத்தூரோட கான்ட்ரிபியூஷன் என்ன, பெரம்பலூரோட கான்ட்ரிபியூஷன் என்ன? அப்ப நீங்க பெரம்பலூர் தமிழ்நாட்டை தனியாக கழட்டி விட்டுறீங்களா? எத்தனை முறை ஒரே பேச்சு பேச போறீங்க? நான் இது வந்து நான் இது நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க மறுக்க அதுக்கு மறு சொல்லுங்க. ஒண்ணுக்கு சரி, தமிழ்நாட்டுல இருந்து கார் போகுது, தமிழ்நாட்டுக்காரர் மட்டும் தான் கார் வாங்குறானா? ஹூண்டாய் கார் இங்கேருந்து போகுது, ஃபோர்டு கார் இங்கேருந்து போகுது, மற்ற கார்லாம் இங்கேருந்து போகுது, தமிழ்நாட்டுக்காரன் தான் கார் வாங்கினா? அப்ப யூபியில கார் வாங்குறான், தமிழ்நாட்டுல உற்பத்தியான கார், டாக்ஸ் அவங்க கட்டானா நீங்க கட்டுறீங்களா? நான் தான் கான்ட்ரிபியூட் பண்ண. அதுக்கும் உதாரணம் சொல்லிட்டாங்க நிதியமைச்சர். டாக்ஸ் வந்து நீங்க வசூல் பண்றீங்க, அதனால கொடுக்குறீங்க. டாக்ஸ் கட்டுறது யாரு? தமிழ்நாட்டுக்காரர் மட்டுமா? இந்த கார்கள் உற்பத்தி விற்பனை தமிழ்நாடு மட்டுமா? வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோமே, அப்ப வெளிநாட்டுக்காரன் காட்டினா அவருக்கு பங்கு கொடுத்துருவீங்களா? இங்க இருந்து கார் பூரா ஜப்பானுக்கு ஏற்றுமதி சார், ஜப்பானுடைய வரியில பங்கு கேட்போம். அப்படியா? யூபிக்காரன் கார் வாங்கலையா? டில்லிக்காரன், பீகார்காரன், பஞ்சாப்காரன் கார் வாங்கலையா? உங்கள்கிட்ட தான் நியாயம் இருக்குதே, ஏன் நீங்க அகிலேஷ் யாதவ் கூப்பிடல? உங்கள்கிட்ட தான் நியாயம் இருக்குதே, ஏன் மம்தா பானர்ஜி வரல?
இல்லை, அவங்களுக்கும் இதே நிலைப்பாடு தான் சொல்லி கனிமொழி பேசும்போது சொல்றாங்களே.
அவங்கள சொல்லணும், அவங்கள சொல்லணும். என்னங்க நியாயமா இருக்கு? இப்ப நம்ம வந்து நவீன் பட்நாயக் என்ன பண்ணாரு நம்ம கேட்க மாட்டோம்ல. ஏன் நவீன் பட்நாயக் வரல? ஆனா ஒரு வீடியோ வந்துருச்சுல்ல. சித்தராமையா என்ன பண்ணாரு கேட்க மாட்டீங்கல்ல. சித்தராமையா வரல, டி கே சிவகுமார் வந்துட்டார்ல. சரிங்களா? அப்படி அங்கிருந்து யாரா வந்தாங்களா? அவங்களால வர முடியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி. சரி, அகிலேஷ் யாதவ் என்ன சொல்ல போறீங்க? அவங்களாம் இந்தி கூட்டத்தில் ஒன்னா இருந்தாங்கல்ல. அண்ணன் ராகுல் காந்தி கூட்டிருக்குது, மல்லிகார்ஜுன கார்கே கூட்டிருக்குது, ஒரே கல்ல ரெண்டு மாங்க, கர்நாடகத்துக்காரரு காங்கிரஸ்காரரு கூட்டிருக்குது. இந்தி கூட்டணி நிலைப்பாடு தெரிஞ்சிருக்கும்ல. வட மாநிலங்களில் போய் இவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரிஞ்சிரும்ல. ரெட்டை நிலைப்பாடு யாரு பண்ண போறான்னு தெரிஞ்சிரும்ல. வட மாநிலங்களில் போய் தென் மாநிலங்களுக்கு ஆதரவா இருக்கேன்னு சொல்லட்டும் அவங்க. மல்லிகார்ஜுன கார்கே தென் மாநிலத்துக்காரர் தானே, இந்த பாதிப்பு உள்ளாகக்கூடிய சோக்காடு கர்நாடக மாநிலத்துக்காரர் தானே, அவர் இங்க வரட்டும், ஏன் வரல? இன்னும் வலுவான வந்து அந்த காங்கிரஸ் கட்சி குரல் கொடுத்தா ஆதரவாக தான் வந்திருக்கும். இப்ப கர்நாடகா துணை முதலமைச்சர் வந்தாரு, தெலுங்கானா முதலமைச்சர் வந்தாருங்கிறத விட அகில இந்திய காங்கிரஸ் தலைவரே வந்தாருன்னு இன்னும் வேல்யூ கூட தானே செய்யும். கூடியிருக்குமா கூடியிருக்காது? ஏன் கூப்பிடல?
இல்லை, அதான் பகவந்த் சிங் மான் வந்திருக்காரு, பஞ்சாப் முதல்வர் வந்திருக்காரு.
பஞ்சாப் மாநிலத்தை குறையும்னு ஒரு அச்சத்தை உங்களை மாதிரியே அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அவங்கள சொல்லுவேன், கேரளா ஏன் வந்தாருன்னு கேட்கல, புரியுங்களா? இவர் ஏன் வரலன்னு கேட்கிறேன். வந்தவர் தான் காரணம் தெரிஞ்சு வச்சு எனக்கு ஏன் வந்தாருன்னு. வராதவங்களுக்கு காரணம் சொல்லு, உங்க கூட்டாளி தானேன்னு கேட்கிறேன். நான் பிஜேபி மாநில முதலமைச்சர் ஏன் வரலன்னு கேட்டேன்னா, நான் வந்து யோகி ஆதித்யநாத் ஏன் கூப்பிடலன்னு சொன்னேன்.
இல்லை, அவங்களே என்ன சொல்றாங்க, எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த மாநிலத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்திருக்காங்க, முதலமைச்சர் வந்திருக்காங்க.
உங்களுடைய நோ அப்ப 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 யூபி மாநிலம் பாதிக்கப்படாது. உங்களுடைய கணக்குல இன்னும் சொல்ல போனா யூபி மாநிலம் அதிகமா லாபம் சம்பாதிக்கும். இதுதான் எல்லாருமே சொல்லியிருக்குது. திருச்சி சிவா சொல்லிட்டாரு, பிரதமர் சொல்லிட்டாரு, துணை முதலமைச்சர் சொல்லிட்டாரு, கனிமொழி அக்கா சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க யூபி லாபம் அடைய போகுது. யூபியில் இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் நிலைப்பாடு நீங்க கேட்டு சொல்லுங்க. நீங்க யோகி ஆதித்யநாத் விட்டுருங்க, அவர் பாசிச பாஜக. ஆனா நியாயப்படி இந்தி கூட்டணி உங்க கூட உட்கார்ந்து தோளோடு தோளுன்னு நீங்க கூட்டணி பேசி சீட்டு பேசி ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணாரு. அவருடைய நிலைப்பாடு என்ன கேளுங்க. யூபிக்கு லாபம் தமிழ்நாட்டுக்கு அணிதான் அவர் ஏற்கிறாராங்க கேளுங்க. ஏற்றாருன்னா கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லுங்க, ஏற்க மாட்டேன்னா என் கூட வர சொல்லுங்க.
இல்லை, இப்போ இந்திய கூட்டணி பத்தி இல்ல புரியுது.
நான் சொல்ல புரியுதா?
இப்போ நீங்க அகிலேஷ் யாதவ் மாதிரியான ஆட்களோட நிலைப்பாடு என்னன்னு நீங்க கேட்குறீங்க.
என்ன புரிஞ்சுது?
வட மாநிலத்துல இதே காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது மற்ற மாநில கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னன்னு நீங்க கேட்குறீங்க. இதுல என்னன்னா காங்கிரஸ் வந்துருச்சு, கம்யூனிஸ்ட் வந்துருச்சு, எல்லா கட்சிகளுமே வந்துட்டாங்களே, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாரும் வந்துட்டாங்கல்ல.
நான் விள நான் சொன்ன விலங்கெல்லாம் நீங்க சொன்னா உங்க நேர்மையை நான் பாராட்டி. நான் சொல்லி இவங்க மாநில பிரதிநிதி கட்சி பிரதிநிதி தான். நான் ஏன் மல்லிகார்ஜுன கார்கே சொன்னேன்? உங்களுக்கு விலங்கெல்லாம் தெரிஞ்சுதான் நான் சொன்னேன்.
சித்தராமையா கர்நாடகா பிரதிநிதி, மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடகாக்காரரு, ஆனா கர்நாடகா பிரதிநிதி கிடையாது, அகில இந்திய காங்கிரஸ் பிரதிநிதி. சரிங்களா? ராகுல் காந்தி வந்தாருன்னா அவர் யூபி காரன்னு சொல்லுவீங்களா? He represent Congress party as a whole. நீங்க விளங்க மாட்டீங்கன்னா மூணாவது சொன்னேன், திரும்ப நீங்க அதே வந்து கேட்குறீங்க. அகிலேஷ் யாதவ் எந்த கட்சி? இவங்க காங்கிரஸுக்கு வந்துட்டாங்க, நாங்க அகிலேஷ் சொல்லுங்க. என்ன வித்தையை காட்டுறீங்க வார்த்தையில? கொஞ்சம் உள்வாங்க சொல்லுங்க. எல்லாரும் ஒன்னா பாடுறாங்க, நம்மளும் சேர்ந்து பாடுறோம், பாடாதீங்க.
இப்ப தென் மாநிலங்கள் தாண்டி மற்ற இப்ப பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் அந்த அச்சத்தை வெளிப்படுத்துறாங்கல்ல, இது ஓவராலா வந்து அப்ப ஏன் பாஜக பெரிதளவு ரியாக்ட் பண்ணாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க ஆக்டே பண்ணல. ஆக்ட் பண்ணா தானே ரியாக்ஷனுக்கு. ஒரு பிளானே இல்லாத நீங்களா பீதியை கிளப்பினா உங்களுக்கு அரசியல் நோக்கம்னு தெரியும். தமிழ்நாட்டில் பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு, அதை பேசாம நீங்க சங்கர் சர்மா உட்காந்து இதை தான் பேசுவார்னு அவங்களுக்கு தெரியும். சங்கர் சர்மா என்ன பேசணும் அவங்க தீர்மானிக்கிறாங்க. டாஸ்மாக் பத்தி பேசக்கூடாது, ஆயிரம் கோடி பத்தி பேசக்கூடாது, அண்ணா பல்கலை மாணவி பத்தி பேசக்கூடாது, பாலியல் பெண் கொடுமை பத்தி பேசக்கூடாது, பட்டப்பகல் படுகொலை பத்தி பேசக்கூடாது. இதான் இதான் ஒரு சந்தோஷம். இன்னைக்கு பூரா தலைப்பு செய்தி என்ன? இன்னைக்கு பூரா விவாத விவாத பொருள் என்ன? நாளைக்கு பூரா விவாத பொருள் என்ன?
இல்ல அந்த நேரட்டிவ்க்கு மற்ற மாநில சேர்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளோ முதலமைச்சர்களோ அவங்களும் ஆளாகிறாங்களா? அப்போ
என்ன கெட்டுச்சு? அவங்க எல்லாருக்கும் காமனா பிஜேபி இருக்கிறோம். அதனால என்ன, நீங்க எதிர்த்தானே நான் எதிர்த்தானே எல்லாம் சேர்ந்து இருப்போம், தப்பு கிடையாது. அவங்களுக்கு என்ன பாலிசி வந்து பிஜேபி இருக்குது, நான் பிஜேபி எதிருங்கன்றேன், தரவோட எதிருங்க. பிஜேபி எதிர்க்க எனக்கு என்ன வச்சுக்காதீங்க, பிஜேபி ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு என்ன இருக்கு? ஆனா பாயிண்ட் சொல்லுங்கன்ற.
Joint Action Committee வந்து இப்போ இந்தியா முழுவதும் விவாத பொருளா மாறி இருக்கு. இப்போ அமித்ஷாவோ மோடியோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ல, இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே போறது கிடையாது அப்படின்னு சொல்லி அது ஏன் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க?
இல்லைங்க, அவர் சொல் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன்.
எது தடுக்குது அவங்கள?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சொல்லிட்டாரு பிரதமர். என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கோயம்புத்தூர்ல வந்து சொல்லிட்டாரு அமித்ஷான்ற, நீங்க காதுல வாங்க மாட்டீங்க.
இல்ல இது அரசியல் படுத்துறாங்க, இது வந்து அரசியலாக்கப்படுது அப்படி ஒரு எண்ணம் அடுத்த ஒரு அஞ்சு ஆண்டுக்கு இல்ல ரெண்டு ஆண்டுகளுக்கு இல்ல, அல்லது இந்த நீங்க சொல்ற மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்வாதம் இது நடக்க நடத்தப்படும் அப்படின்லாம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இதுதாங்க ப்ராசஸ். உங்களுக்கு தெரியலன்னா உலகத்துல நீங்க தமிழக முதலமைச்சர் தெரியாது நினைச்சிட்டீங்களா? உங்களுக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியாதா? இதுதாங்க ப்ராசஸ். இது அஞ்சாண்டு நடக்காது எப்படி சொல்ல சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்தாகணும், அஞ்சாண்டு நடக்காது, பத்தாண்டு என்னத்தையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எப்படி சொல்லுவாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் நடந்தாகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன்ல மகளிருக்கான இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கொடுப்பாங்க? சென்சஸ் இல்லாம. சென்சஸ் இல்லாம எப்படி தொகுதி வரை நடக்கும்? தொகுதி வரை நடக்காம எது பெண்களுக்கு எது நடக்கும்? ரேபரேலி தொகுதி பெண்களுக்கு போட்டாங்கன்னா ராகுல் காந்தி சண்டைக்கு வர மாட்டாரா? புரியுங்களா? அப்ப ரேபரேலி தொகுதி பெண்களுக்கா இல்லையா, அமேதி பெண்களுக்கா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி அமேதி தொகுதியுடைய வரையறை பண்ணல, எத்தனை அசம்பிளி உள்ள இருக்குது, எங்க இருக்கு, எவ்வளவு பண்ண வேண்டாமா? அப்ப மக்கள் தொகை கணக்கு நடத்த வேண்டாமா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாம எப்படி தொகுதி மறுவரை, தொகுதி மறுவரை நடத்தாம எப்படி வந்து இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் இது கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப அதை நோக்கி நகர சொல்லிங்களா? போகாத போகாத பின்னாடி இழுத்துட்டு இருக்கிறீங்க.
இப்போ இது அச்சப்போக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இது பாஜக வெளிப்படையா சொல்றது என்ன? இப்போ பாண்டே சொல்றாருல, அதே மாதிரி பாஜக சேர்ந்த பிரதிநிதிகள் வெளிப்படையா சொல்றது என்ன?
பாண்டேக்கு பொழுது போல பாண்டே வந்து கேட்டா தம்பி கொடுக்கலன்னா கோச்சு கொடுவாருன்னு பயத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவங்களுக்குலாம் வேற வேலை இருக்குல்ல. பிரதமர் நரேந்திர மோடி வந்து சென்னையில் நடந்து பார்க்கறது மட்டும்தான் வேலையா அவருக்கு? அவர் சைனா பார்க்க வேண்டாம், பாகிஸ்தான் பார்க்க வேண்டாமா, ஸ்ரீலங்கா பார்க்க வேண்டாமா, அமெரிக்கா பார்க்க வேண்டாமா, ரஷ்யா பார்க்க வேண்டாமா, ஐரோப்பிய யூனியன் பார்க்க வேண்டாமா, பிரிக்ஸ் பார்க்க வேண்டாமா?
அவருக்கு என்ன உங்க பின்னாடி அரசியல் பண்றது வேலையா? அமித்ஷா நக்சல் பூரா ஒழிச்சிருக்காங்க. நேற்று முப்பது நக்சல் தூக்கிட்டாங்க துண்டா. நக்சல் முக்து பாரத் கொண்டு வரப்போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றாங்க. அவங்களுக்கு லட்சியம் இல்லையா? பாதை இல்லையா? பயணம் இல்லையா? உங்க பின்னாடி அரசியல் பண்றதா? நீங்க ஒண்ணுன்னா சொல்லி நான் கேட்ட பதில் சிஏ என்னாச்சுன்னு கேட்ட பதில் சொல்ல மாட்டீங்களே, என்ஆர்சி என்னாச்சுன்னு கேட்ட பதில் சொல்லுங்க. நீங்க தானே கிளப்புனீங்க, அவங்களா கிளப்புனாங்க? அன்னைக்கு பேயா பிசாசா இருந்தது யாரு? பிஜேபி தானே. இன்னைக்கு அவங்க என்ன இருக்காங்க? சிஏ அமல்ல இருக்கு. என்ன பிரச்சனை வந்துச்சு? என்ஐஏ அமெண்ட்மெண்ட்டுக்கு கையெழுத்து போட்டிருக்கீங்க, ஆதரவா ஓட்டு போட்டிருக்கீங்க. என்ன பண்ணீங்க? என்ன தப்பு நடந்துச்சு? என்ன அரசியல்னு ஒரு கணக்கு வேண்டாமா? என்ன நீங்க நீங்க ஒரு நெரட்டிவ் சொன்னீங்க. இதே நான் நீங்க கேட்டீங்களே பிஜேபி என்ன செய்ய மாட்டேங்குது, பார்லிமெண்ட்ல நேற்று அமித்ஷா பேசிட்டார், நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க. மொழி பிரச்சனையும் மற்ற பிரச்சனையும் நெரேட்டிவ் மாத்திரக்காக செட் பண்றாங்க. தங்கள் மாநில பிரச்சனைகளையும் உள்ளூர் பிரச்சனைகளையும் ஊழல் பிரச்சனைகளையும் மறைப்பதற்காக செய்யறாங்கன்னு சொல்லிட்டார்.
இது அடுத்த கூட்டம் வந்து இப்போ ஹைதராபாத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இந்தியா முழுக்க நடக்கட்டும். இதுக்கு கான்ஸ்டிடியூஷன் லீகல் வேல்யூ என்ன சார்? தீர்மானம் போட்டாங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஒத்தி வைங்க, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அமைப்போம், அடுத்த கூட்டம் ஹைதராபாத். என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய என்ன அதுல என்ன லாபம்? எல்லாரும் ஒன்னா இருங்க, ஒன்னா இருங்க, அதுல என்ன பிரச்சனை? ஏற்கனவே ஒன்னா தானே இருக்கீங்க. சித்தராமையா கூட்டம் தமிழக முதலமைச்சர் போக மாட்டாரா? ரேவந்த் ரெட்டி கூட்டாருன்னு பினராயி போக மாட்டாரா? எல்லாரும் தான் போவாங்க. என்ன என்ன பிரச்சனை அதுல?
இல்லை, இது எதுவுமே வேலிட் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து அரசாங்கம் சார்
லீகல் வேலிடி என்ன நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியாது, நான் சின்ன பையன், இப்பதான் பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க பழுத்தான ஒரு கண்ணாடிலாம் போட்டிருக்கீங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க லீகல் வேல்யூ என்ன, நீங்க சட்ட மதிப்பு என்னன்னு நீங்க சொல்லுங்க. What impact it will create other than politics சொல்லுங்க.
இல்லை, இப்போ பார்லிமெண்ட்ல இது தொடர்பாக விவாதம் கிளம்புது அல்லது இது சம்பந்தமா வருதுன்னா எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து
டிஷர்ட் போட்டு வந்தீங்க, டிஷர்ட் போட்டு வந்தீங்க, என்ன கிளம்பிச்சு, என்ன விவாதங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டதா மிச்சம். அதற்கு பதிலா இன்னைக்கு வந்திருந்த பினராயி விஜயன்ட்ட முல்லை பெரியாறுல என்னப்பா பிரச்சனை, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏன் ஏற்ற மாட்டேன்றீங்க கேட்டுக்கலாம். பாலாறுல ஏங்க தண்ணி திறந்து விட மாட்டேன்றீங்கன்னு அவர்கிட்ட கேட்டுக்கலாம். காரணம் காவிரியில் எங்க சித்தரம் மேகத்தோட்டு கட்டியே தீர்வுன்னு அடம் பிடிக்கிறீங்க, மத்திய அரசு அனுமதிக்கிறதான் கட்டுவேன், எங்க மத்திய அரசு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லுது, பாஜக அரசு நல்ல அரசா இருக்கு, நீங்க எங்க அவங்க அனுமதிக்கிறதெல்லாம் கட்டுவேன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். மூணு பேர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல. நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை காவிரி முல்லை பெரியார் பாலாறு, கண்ணு முன்னாடியே தெரியாத பிரச்சனை வந்து டீலிமிட்டேஷன். அதை கூட்டு வச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, இருக்கிற பிரச்சனைக்கு சொல்ல மாட்டேன்றீங்க. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர் தொடாம தடுக்குதா இல்லையா? பாலாறுல தடுப்பணைகள் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்களா இல்லையா? டி கே சிவகுமார் சொன்னாரா இல்லையா? இப்ப அவங்க அத்தனை பேரும் உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அது வந்து ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு பாஸ் இது ஒரு வார்த்தை பேசுங்க, நீங்க வந்து தண்ணிக்கெல்லாம் எப்படி எங்களுக்கு பயன்படணும் சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா எவ்வளவு நல்ல விஷயமா இருக்கு. இருக்கிற பிரச்சனை இது இல்லாத பிரச்சனை. அப்படி பிரச்சனை வரவே இல்லை. பிரச்சனை வரும், நீ வருமுன் காப்போன் விழிப்புணர்வோட இருங்க. I am happy about it. அதை நான் வரவேற்கிறேன். அரசியல் கட்சி அப்படிதான் இருக்கணும். ஆனா எனக்கு இழப்பு, எனக்கு இழப்பு, பாதிப்பு, பாஜக பாசிசம், பாஜக தொடர்ந்து வஞ்சிக்குது, இவ்வளவு சொல்லிட்டீங்களே எங்கன்னு கேட்கிறேன்.
இன்னைக்கு பாஜக சார்பா இன்னைக்கு அந்த கருப்பு கொடி போராட்டம்லாம் கூட நடத்தினாங்க. அண்ணாமலை வந்து நீங்க
ஒரு வலுவான போராட்டம் நடத்திருக்கலாம், ஒரு சாதாரணமான போராட்டம். அவங்க நாகரிகம் கருதி விட்டாங்களோ என்னமோ.
மற்ற மாநில முதலமைச்சர்கள் பெருமக்கள்லாம் வர்றாங்க, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு இன்கன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு பெருந்தன்மை விட்டாங்க. இன்னும் பெட்டரான ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம்.
இது ஒரு அக்ரெசிவாக பண்ணியிருந்தா இன்னும் பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். பண்ணலை, அது வந்து ஒரு சாதாரண விட்டாங்க, பெருந்தன்மை காரணமாக விட்டாங்களான்னு தெரியல. சரி, மற்ற பிரதிநிதிகளாக வரும்போது நம்ம ஊர் பாலிடிக்ஸ் நம்ம வச்சுக்கிடுவோம், அது வேற ஆட்கள்லாம் வரும்போது எதுக்கு போய் அது சங்கடம் மாட்டிட்டு அப்படின்னு விட்டு பெருந்தன்மை விட்டாங்களான்னு.
அதை இன்னைக்கு அண்ணாமலை செய்தியாளர் சந்திக்கும் போது கூட மற்ற மாநிலங்களில் இதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, கேரளாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. அதை உண்மையாலுமே டைவர்ஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த அரசாங்கம் இதெல்லாம் பண்ணுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
எல்லா பிரச்சனையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்களாம் அதுக்கு தான் இருக்கீங்க. ஊடகங்களில் போர்வாட்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. எப்படியாவது இந்த மாதிரி பிரச்சனை பேசாமல் இந்த மாதிரி பிரச்சனை பேசுவோம். பேச வேண்டிய பிரச்சனை என்ன இருக்குது? மும்மொழி கொள்கை கூடாது, இருமொழி கொள்கை தான் சொன்னாங்களா? சொன்னாங்களா? எல்லாருடைய நேம்லையும் எத்தனை போட்டிருந்தாங்க? நேம் போர்டு பார்த்தீங்களா?
அந்த முன்னாடி முதல்
நமக்கு அது எத்தனாவது மொழி? அவங்களுக்கு மேலே இங்கிலீஷு, கீழே தெலுங்கு, மேலே இங்கிலீஷு கீழே கன்னடா, மேலே இங்கிலீஷு கீழே ஒடியா, நமக்கு மேலே இங்கிலீஷு கீழே பஞ்சாபி, நமக்கு எத்தனை மொழி?
நம்மளுக்கு ரெண்டு தானே சார், இங்கிலீஷு தமிழ் இருந்தது.
அது எப்படி மொழி? அப்படி கிடையாது தம்பி. அதை ஃபெசிலிட்டேட் பண்ணது தமிழ்நாடு அரசு, சரிங்களா? அப்போ கன்னடத்தில், தமிழில், தெலுங்குல, மலையாளத்தில், பஞ்சாபில், ஒடியாவில் இத்தனை மொழியில் போர்டு போட்டிருக்கோம். இத்தனை மொழியில் மொழிபெயர்ப்பாளர்கள் வச்சுருந்தோம். மொழி தெரியாமல் எப்படி பண்ணுறது? நீங்கள் ரெண்டு மொழி போதும் நீங்களே. நான் ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்தியா, நான் தமிழில் தான் பேசுவேன், இங்கிலீஷில் தான் பேசுவேன், முடிஞ்சு போச்சு. எதுக்கு கன்னடம், ஒடியா, மலையாளம், பஞ்சாபி இவ்வளோ மொழியில் போர்டு போட்டீங்க, இவ்வளோ மொழியில் மொழிபெயர்ப்பு பண்ணீங்க? எங்கள் ஊரில் மூணாவது மொழி கிடையாது. நாங்கள் இருமொழி கொள்கையை அண்ணா சொல்லியிருக்கிறார், செஞ்சிருக்கணும்ல.
இல்லை, அதான் அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து அவங்கவுங்க லாங்குவேஜில் பண்ணியிருக்கலாம், அல்லது இங்கிலீஷில் பண்ணியிருந்திருப்பாங்க, அவ்வளோதானே.
அவங்க அவங்க லாங்குவேஜில் பண்ணாங்க, இல்லைன்னா போய் எடுத்து கேட்டுக்கோங்க.
ஓகே சார், இது ஏதாவது மும்மொழி கொள்கை பிரச்சனையினால தான் அதையுமே வந்து இவங்க இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சொன்ன தீர்வே மும்மொழி கொள்கை தானே. நீங்கள் பண்ணியிருக்கிற தீர்வு எத்தனை மொழி கொள்கைன்ற? மூணு மொழி கொள்கை இல்லை, ஏழு மொழி கொள்கை. அது அண்ணன் சந்திரபாபு நாயுடு சொன்னது. எங்கள் ஊரில் தமிழில் பேசுவோம், இங்கிலீஷில் பேசுவோம். இது எங்கள் பாலிசி? இது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் தானே, கவர்மெண்ட் ஈவெண்ட் தானே. கவர்மெண்ட்ல எங்களுடைய பாலிசி, நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லியிருக்கு? ஏதேனும் ஒரு இந்திய மொழி தானே சொல்லியிருக்கு. ஏதேனும் ஒரு இந்திய மொழி தானே பேசுனீங்க, ஏதேனும் இந்திய மொழி தானே போர்டு வச்சீங்க, அதை தானே மும்மொழி கொள்கை சொல்லுது. நீங்கள் அதை தானே மாட்டேன்னு சொன்னீங்க. அப்போ எங்கள் ஊரில் ஒன்று தமிழ் பேசுங்க, உங்களுக்கு தமிழ் வராது, ஒன்றும் பிரச்சனை, இங்கிலீஷ் பேசுங்க. எதுக்கு நீங்கள் இத்தனை மொழியில் மொழி மாற்றம் பண்ணீங்க? தமிழக முதலமைச்சர் பேசுறது எட்டு மொழியில் மொழி மாற்றம் ஆகுது, அக்கா கனிமொழி பேசுகிற எட்டு மொழியில் மொழி மாற்றம் ஆகுது, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி பேசுறது எட்டு மொழி டிரான்ஸ்லேட் எதுக்கு ஆகுது? அவரே இங்கிலீஷ்லாம் பேசுகிறாரு, நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கணும் ஆக்சுவலாக.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.